ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம ஜிஎஸ்ல வந்து ஹிஸ்ட்ரியில் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம், சிந்து சமவெளி நாகரிகம். சரிங்களா? ஸோ இதில் வந்து ப்ரீவியஸ் இயரில் என்ன மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, ஸோ எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டால் எப்படியெல்லாம் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம், ஸோ எல்லாமே வந்து நம்ம இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்துடலாம். சரிங்களா? இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டீட்டெயில் வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வி வந்து ரொம்ப முக்கியமாக, அதாவது சிந்து சமவெளி நகரத்தில் எந்த மாதிரியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கூற்றுகள் சம்மந்தப்பட்டதை நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸோ லாஸ்ட் கொஷின் உங்களுக்காக இருக்குது. ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த சிந்து சமவெளி நாகரிகத்தை நம்ம டாபிக் எடுக்கும்போது எந்தெந்த பாடத்தில் படிக்கணும், எந்தெந்த ஸ்டாண்டர்டில் படிக்கணும்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? சிக்ஸ்த்து சோசியல் புக்கில் வந்து அழகு த்ரீ, சரிங்களா, தேர்ட் யூனிட்டில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்குது. ஸோ அதில் இருக்கிறத நீங்கள் கிளியராக படிக்கணும். லெவன்த்து ஹிஸ்ட்ரி புக்கில் வந்து அழகு ஒன்றில் பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து ச நாகரிகம் வரை, சரிங்களா, பண்டைய இந்தியா தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை அப்படிங்கிற பாடத்தில் இருக்குது. லெவன்த் எத்திக்ஸில் வந்து அழகு ரெண்டில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா இந்த டாப்பிக்கு இந்தந்த பாடங்கள் எல்லாமே நீங்கள் படிக்கணும். சரிங்களா? அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து புக்கில் இருக்கிறது தான் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்த்துடலாம். புக்கை வந்து படிக்கிறதுக்கு புக் இல்லை, ஸோ புக்கை பார்த்து படிக்கிற கஷ்டமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு இது ஒன்றே போதும். ஸோ இது வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நோட் பண்ணி வச்சு படிச்சுக்கலாம். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள், ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பில் கீழ்காணும் கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பா மக்களும் பண்பாடும் என்ற தலைப்பில் கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கு அதிகமான குழுக்கள் இருந்தன. ஸோ சரிதான். சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருந்திருந்தார்கள். சரிங்களா? ஸோ இதுவும் சரிதான். சிந்துவெளி நாகரிகத்தில் ஒன்றுக்கும் அதிகமான ஐந்து குழுக்கள் இருந்தன அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து தவறு. சரிங்களா? ஸோ கொஷின் என்ன கேட்டிருக்காங்க, கூற்றில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிந்துவெளி நாகரிகத்தில் வந்து ஒன்றுக்கும் அதிகமான குழுக்கள் இருந்தன. சிந்துவெளியில் விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், வேட்டையாடுவோர், உணவு உணவு சேகரிப்போர் உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் வாழ்ந்திருந்திருந்தார்கள். சரிங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் ஏ மற்றும் பி. சரிங்களா? ரெண்டாவது கொஷின் வந்து பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது? சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒவ்வொரு கேள்விகளும் நம்ம இம்பார்ட்டண்டான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டதுன்னா அரச மரம். சரிங்களா? ஸோ அந்த காலத்துலேருந்து பார்த்துட்டிங்கன்னா மரத்தடியில் உட்காந்து உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மரத்துக்கு வந்து இந்த சேலையெல்லாம் கட்டி விட்டு சாமியெல்லாம் கும்பிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதெல்லாம் வேப்ப மரத்துக்கு வேப்ப மரத்துக்கு வந்து சாமி கும்பிட்றத வந்து நம்ம பெண் தெய்வங்கள்லாம் நினச்சி நம்ம சாமி கும்பிடுவோம். அதே அரச மரத்துக்கு அடியில் வந்து பஞ்சாயத்து பண்ணுறது, ஏதாவது வந்து ஃபங்க்ஷன் அரங்கேற்றம் பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மரத்தடியில் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஆண் தெய்வம்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா?
ஸோ டீட்டெயில் வந்து பார்க்கலாம், கீழே பாருங்கள். மர வழிபாடு, இது வந்து லெவன்த்து புக்கில் பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சிந்துவெளி மக்களிடம் மரங்களை வழிபடும் வழக்கமும் இருந்தது என்பதை ஹரப்பா, மொகஞ்சதாரோவில் கண்டெடுக்கப்பட்ட முத்திரைகளின் வாயிலாக அறியலாம். இவற்றில் அரச மரமே முதன்மையாக உள்ளது. மரத்தடியில் மேடை மேடை அமைத்தலும் விழாக்கள் நடத்தலும் வழக்கமாகும். மரங்களை ஆண் கடவுளாகவும் பெண் கடவுளாகவும் கருதி வழிபட்டனர். தமிழகத்தின் வழிபாட்டு தலங்களில் வேப்ப மரத்தை வந்து பெண் கடவுளாகவும் அரச மரத்தை வந்து ஆண் கட கடவுளாகவும் வணங்கி வழங்குவது வழக்கமாக உள்ளது. சரிங்களா? அந்த வேப்ப மரம் வந்து பெண் தெய்வம்னு சொல்லுவாங்க, அரச மரம் வந்து ஆண் தெய்வம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் கொஷின்ஸ் வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது கொஷின் வந்து பாருங்கள். இந்திய தொல்லியல் துறையின் தலைமையகம் எங்குள்ளது? ஹெட் ஆஃபீஸ் எங்கே அப்படின்னு கேட்டிருக்காங்க. புதுடெல்லி. சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். இந்திய தொல்லியல் துறை ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம், சரிங்களா, என்ற நில அளவையாளர் உதவியுடன் நிறுவப்பட்டது. சரிங்களா? தொல்லியல் துறை வந்து எந்த ஆண்டு நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு. யாரோட உதவியுடன் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அவர்களோட உதவியுடன். இந்திய தொல்லியல் ஆய்வுத்துறையின் முதல் ஆய்வாளர் யாருன்னா அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அவங்க தான். சரிங்களா? இதன் தலைமையகம் வந்து புதுடெல்லியில் உள்ளது. நாலாவது கேள்வி வந்து பாருங்க. ஹரப்பன் நாகரிகத்தின் தடயங்களை முதன் முதன் முதலில் கண்டறிந்த அறிஞர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பன் நகரத்தோட தடயங்களை வந்து முதலில் கண்டறிந்த அறிஞர் யார் அப்படின்னா ஆ கன்னிங்ஹாம் அவர்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்க, என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா முத்திரையை. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி ஆறு மற்றும் எம் எழுபத்தி ஐந்தில் அவர் ஹரப்பாவை பார்வையிட்டார். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முத்திரைங்கிற தடயத்தை வந்து கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? ஐந்தாவது கொஷின், ஹரப்பாவிற்கு முதன் முதலில், அதாவது பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஹரப்பாவிற்கு முதன் முதலில் பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் யாருன்னா சார்லஸ் மேஷன். சரிங்களா? அதே வந்து டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். ஹரப்பாவிற்கு முதன் முதலில் பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் வந்து சார்லஸ் மேசன் அவர்கள். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் வந்து அம்ரி என்னும் ஹரப்பா பண்பாட்டோடு தொடர்புடைய இடத்திற்கு அலெக்சாண்டர் பர்ன்ஸ் அலெக்சாண்டர் பர்ன்ஸ் வருகை தந்தார். சரிங்களா? அலெக்சாண்டர் பர்ன்ஸ் வந்து ஆப்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்களே. ஸோ அவர் வந்து எப்போ வந்தார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்றில் அம்ரி அப்படிங்கிற ஹரப்பாவோட தொடர்புடைய இடத்திற்கு வந்து வந்திருக்காரு. சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப முக்கியம். ஆறாவது, சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர். சிந்து நாகரிகம் என்ற நூலின் ஆசிரியர் R E Mortimer Wheeler. R E Mortimer Wheeler. சரிங்களா? ஏழாவது கேள்வி வந்து பாருங்கள்.
சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குனர் ஜெனரல் யாருன்னு கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி அகழ்வாராய்ச்சியின் போது இந்திய தொல்பொருள் ஆய்வின் இயக்குனர் ஜெனரல் யார் அப்படின்னா சர் ஜான் மார்ஷல் அவர்கள். சரிங்களா? இதோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். ஹரப்பாவின் முக்கியத்துவத்தையும் அதன் நாகரிகத்தையும் உணர்ந்து அங்கு ஆய்வு நடத்த காரணமாக இருந்தவர் யார் அப்படின்னா சர் ஜான் மார்ஷல் அவர்கள். இவர் இந்திய தொழில்துறையின் இயக்குநராக பொறுப்பேற்ற நிகழ்வு வந்து இந்திய வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. சரிங்களா? இந்திய தொழில் துறையில் வந்து இயக்குநராக இவர் வந்து பொறுப்பேற்ற நிகழ்வு வந்து இந்திய வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. இவரது முயற்சிகள் மூலம் ஹரப்பாவில் ஆய்வுகள் தொடங்கினர். சிந்து சமவெளி என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞரும் வந்து சர் ஜான் மார்ஷல் அவர் தான். இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. சிந்து சமவெளி என்ற வார்த்தையை பயன்படுத்திய முதல் அறிஞர் யாருன்னு கேட்டாங்கன்னா சர் ஜான் மார்ஷல் அவர்கள். எட்டாவது வந்து பாருங்க, எந்த இனக்கூட்டம் சிந்து சமவெளி நாகரிகத்தினை உருவாக்கியது? எந்த இனம்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எந்த இனக்கூட்டம் வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை உருவாக்கியது அப்படின்னா ஆரியர் அல்லாதார். சரிங்களா? ஆரியர் அல்லாதார் அவங்க தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தை வந்து உருவாக்குனாங்க. ஒன்பது, சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு. சிந்துவெளி அகழ்வாராய்ச்சி வந்து மேற்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. பத்தாவது, ஹரப்பா என்ற சிந்தி மொழிக்கு மொழி சொல்லுக்கு டேஷ் என்று பொருள். ஹரப்பா என்ற சிந்தி மொழி சொல்லுக்கு வந்து என்ன பொருள் அப்படின்னா புதையுண்ட நகரம். இதுவும் ரொம்ப முக்கியமாக கேட்டுகிட்டே இருக்காங்க. சரிங்களா? ஹரப்பா என்ற ஹரப்பா அப்படின்னால என்ன? புதையுண்ட நகரம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. பதினொன்று, டோலாவீரா பழமையான ட எந்த நகரம்னு கேட்டிருக்காங்க. டோலாவீராங்கிறது பழமையான எந்த நகரம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ எந்த நகரம்? ஆன்சர்ஸ் வந்து பாருங்கள், ஹரப்பன். ஹரப்பன் நகரம் கூட தொடர்புடையது. எந்தெந்த ந இடங்கள் வந்து தொடர்புடையது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஹரப்பா நக நாகரிகத்துடன் தொடர்புடையது வந்து காளிபங்கன், லோத்தல், ராக்கி ஹர்கி, டோலாவீரா இந்த இடமெல்லாம் வந்து ஹரப்பா நாகரிக நாகரிகத்துடன் தொடர்புடையது. இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அகழாய்வுக்கு உட்பட்டது தான். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு பயணங்களும் அகலா சாரி அகழாய்வுகளும் ஹரப்பா நாகரிகத்தையும் அதன் இயல்பையும் புரிந்து கொள்ள உதவின. சரிங்களா? பன்னிரெண்டாவது கேள்வி, பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தின் பெயர். பணியாளர் குடியிருப்பு கண்டுபிடிக்கப்பட்ட சிந்து சமவெளி நா நாகரிகத்தின் பெயர் வந்து ஹரப்பா. பதிமூணு வந்து பாருங்க, சிந்து நாகரிகத்தில் அகழ்வாராய்ச்சி செய்யப்பட்ட இடங்களில் சரியான கால வரிசைப்படுத்தி எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ காலங்கள் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் வந்து ஆப்ஷன்ஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இயர் கிளியராக பார்த்துக்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட் வந்து பாருங்கள், ஹரப்பா, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மொகஞ்சதரோ, தேர்ட் வந்து சஞ்சிதரோ, சரிங்களா? லோத்தல், லாஸ்ட் ஒன் லா லோத்தல். ஹரப்பா, மொகஞ்சதரோ, சஞ்சிதரோ, லோத்தல். ஸோ எந்தெந்த வருஷம் அப்படின்னு வந்து கிளியராக வந்து பார்த்தலாம் வருங்க. ஹரப்பா வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்தது. யாரோட வழிகாட்டுதல் மூலமான தயாராம் ஷஹானி அப்படிங்கிற அவரோட வழிகாட்டுதல் மூலம் மூலமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே வந்து அகழ்வாராய்ச்சி நடந்தது. அடுத்து மொகஞ்சதரோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்தது. ஆர்டி பானர்ஜி அவரோட தலைமையில் வந்து அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டது. யாரோட தலைமையில் நல்லா கேட்பாங்க, எந்த வருஷம்னு கேட்பாங்க. ஸோ இதெல்லாமே முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து பாருங்கள், ஷன்சிதரோ, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து என்ஜி மசீம்தார் மசீம்தார் தலைமையில் வந்து அகழ்வாராய்ச்சி நடந்தது. அடுத்து வந்து பாருங்கள் லோத்தல். லோத்தல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா லோத்தல் இடம் வந்து கண்டுபிடித்தாங்க. ஸோ யார் கண்டுபிடிச்சாங்க? எஸ் ஆர் ராவ் அவர்கள் வந்து கண்டுபிடிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் தான் வந்து அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டது. சரிங்களா? லோத்தல் நகரம் வந்து கண்டுபிடித்தவர் யார்? எஸ் ஆர் ராவ். எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆரம்பித்து ஐம்பத்தி நாலில் தான் கண்டுபிடிச்சாங்க. ஸோ அகழாய்வு எப்போ மேற்கொண்டாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். பதினாலு வந்து பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தின் தளங்களை அதன் இருப்பிடத்துடன் பொருத்துக. சரிங்களா? ஸோ தனியாக இடங்கள் தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ சரிங்களா, அதோட இருப்பிடம் தனியாக கொடுத்து பொருத்த சொல்லி கேட்டிருக்காங்க. ஹரப்பா வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாப், மொகஞ்சரோ வந்து பார்த்திங்கன்னா சிந்து சமவெளி, காளிபங்கன் வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தான், லோத்தல் வந்து பார்த்தீங்கன்னா குஜராத். சரிங்களா? பதினைந்தாவது கேள்வி வந்து பாருங்கள், கோட்டை இல்லாத ஒரே சிந்து சமவெளி நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கோட்டை இல்லாதது எது அப்படின்னா சான்குதரோ. சரிங்களா? கோட்டை இல்லாத ஒரே சிந்து சமவெளி நகரம் எது? சான்குதரோ. பதினாறு வந்து பாருங்கள், ரொம்ப முக்கியமான கேள்வி. ஹரப்பா அமைந்துள்ள மான்குமரி மாவட்டம் எங்குள்ளது? மான்குமரி மாவட்டம் வந்து பாகிஸ்தான். சரிங்களா? சரிங்க, பாகிஸ்தான். ஸோ இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். பழைய பஞ்சாபின் மான்குமரி மாவட்டத்தில் பாகிஸ்தான் ரவி சட்லெஜ் ஆறுகளுக்கிடையே அகழ்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் சின்னம் தான் இது ஹரப்பா. சரிங்களா? அகழ்ந்தெடுக்கப்பட்ட தொல்பொருள் சின்னம் இது ஹரப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சிந்து மாகாணத்தில், அதாவது பாகிஸ்தானில் லார்கானா மாவட்டத்தில் எழுபது அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. இச்சின்னத்தை மொகஞ்சதரோ என்பர். சரிங்களா? ஸோ மொகஞ்சதரோ எந்த மாவ எந்த மாவட்டத்தில்? லர்கானா மாவட்டம். ஸோ அதுவும் பாகிஸ்தான் தான். எழுபது அடி உயரமுள்ள மண்மேடு ஒன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இச்சின்னத்தை மொகஞ்சதரோ என்பர். ஸோ இதெல்லாம் வந்து புக்குலேருந்து பாயிண்ட்ஸ் எடுத்து போட்டிருக்கோம். ஸோ தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. ஸோ செவன்டீன்த் வந்து பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தின் வடக்கோர குடியிருப்பு எது? சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தின் வடக்கோர குடியிருப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. ஷோர்டுகை. சரிங்களா? சோர்டுகை. அதே வந்து பாருங்கள், கிளியராக வந்து பார்த்தலாம். அமைவிடங்கள் மற்றும் குடியிருப்புகள். சரிங்களா? சிந்து நாகரிகமும் அதன் சமகால பண்பாடும் சரி பண்பாடுகளும் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலுமாக மொத்தம் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. மேற்கில் பாகிஸ்தான் ஈரான் எல்லையிலுள்ள எல்லையில் அமைந்துள்ள சட்கா ஜென்டர் குடியிருப்புகள், வடக்கில் ஷார்டுஹை ஆப்கானிஸ்தானில் இருக்குது. ஸோ கிழக்கில் ஆலம் சாரி ஆலம் கிர்பூர் ஆலம் கிர்பூர் உத்தரப்பிரதேசம், தெற்கில் தைமாபாத் தைமாபாத் மகாராஷ்டிரம் என சிந்து நாகரிகத்தின் எல்லைகளை வரையறுக்கப்பட்டுள்ளன. சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள், கொஷினில் வந்து வடக்குன்னு மட்டும்தான் கேட்டிருந்தாங்க. ஸோ வடக்கில் வந்து ஷார்ட் டு ஹை. சரிங்களா? அதே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா மேற்கில் அப்படின்னா வந்து பார்க்கும்போது சட்கா சென்டர். சரிங்களா? பாகிஸ்தான் ஈரான் எல்லையில் அமைந்துள்ள சட்கா சென்டர் குடியிருப்புகள், வடக்கில் ஷார்ட் டு ஹை ஆபிஸ் சாரி ஆப்கானிஸ்தான், கிழக்கில் வந்து ஆலம் கிர்பூர். சரிங்களா? ஆலம் கிர்பூர் உத்தரப்பிரதேசம், தெற்கில் வந்து தைமாபாத் மகாராஷ்டிரம். சரிங்களா? இது வந்து பொறுத்துகளை கேட்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நகரங்கள் கொடுத்து அது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு கூட கேட்கலாம். ஸோ எந்த நாட்டில் இருக்குது அப்படின்னு கூட மென்ஷன் பண்ணி கேட்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், இதன் மையப்பகுதிகள் பாகிஸ்தானிலும் இந்தியாவில் குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா ஆகிய மாநிலங்களும் உள்ளன. இதோட மையப்பகுதியில் இங்கே இருக்குது பாகிஸ்தானிலும் இந்தியாவில் வந்து குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா ஆகிய மாநிலங்களிலும் உள்ளனர். பதினெட்டு வந்து பாருங்கள், ஆர்டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம் எது? இப்போ தானே பார்த்தோம், மொகஞ்சதரோ. சரிங்களா? ஆர்டி பானர்ஜி என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கண்டறியப்பட்ட நகரம் எது? மொகஞ்சதரோ. எந்த மாவட்டம்? லர்கானா மாவட்டம். சரிங்களா? பத்தொன்பது, ஓர் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் எது? சரிங்களா? ஓர் உயர்ந்த மேடை மீது நன்கு திட்டமிட்டு கட்டப்பட்ட நகரம் வந்து மொகஞ்சதரோ. சரிங்களா? இருபதாவது கேள்வி, சிந்து சமவெளி எழுத்து முறை எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிந்து சமவெளி எழுத்து முறை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வளமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வளமாக. சரிங்களா? வளமிருந்து இடமாக மற்றும் இடமிருந்து வளமாக எழுதுவது தான் வந்து சிந்து சமவெளி எழுத்து முறையாக இருந்தது. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். சிந்துவெளி முத்திரைகளில் பொறிக்கப்பட்டுள்ள சித்திர எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி மக்களின் மொழிக்குரிய எழுத்துக்கள் ஆகும். சரிங்களா? சிந்துவெளி முத்திரையில் பொறிக்கப்பட்டுள்ள சித்திர எழுத்துக்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா சிந்துவெளி மக்களோட மொழிக்குரிய எழுத்துக்கள் ஆகும். ஸோ எந்த மாதிரி இருக்கும்னா வளமிருந்து இடம் இடமாக மற்றும் இடமிருந்து வளமாக. இருபத்தி ஒன்று, சிந்துவெளி வரி வடிவங்கள் பழந்தமிழரோடு தொடர்புடையது என்று தெரிவித்தது யாருன்னு கேட்டிருக்காங்க. சிந்துவெளி வரி வடிவங்கள் வந்து பழந்தமிழரோடு தொடர்புடையது என்று தெரிவித்தது யாருன்னா ஐ மகாதேவன் அவர்கள். சரிங்களா?
ஸோ இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்க வந்து பாருங்கள், சிந்து சமவெளி எழுத்துக்கள் மற்றும் ஆய்வுகள். சரிங்களா? ஹரப்பா மக்கள் எழுதும் கலையை அறிந்திருந்தனர். இந்த எழுத்துக்கள் வந்து லட்சணை, சுடுமண் முத்திரைகள், மண்பாண்டங்கள், சரிங்களா, மட்பாண்டங்கள் ஆகியவற்றில் காணப்படும். சரிங்களா? இவருடைய இவங்களோட எழுத்துக்கள் எல்லாம் எது எதில் காணப்படும்? லட்சணைகள், சுடுமண் முத்திரைகள், மட்பாண்டங்களில் காணப்படும். பொறிப்புக்கள் மிகவும் குறுகியவை. சரிங்களா? தொடர்கள் சரியாக சரியாக ஐந்துக்கும் குறைவான குறியீடுகளை கொண்டுள்ளன. தொடர்கள் வந்து எப்படி இருக்கும்னா ஐந்துக்கும் குறைவான குறியீடுகளை கொண்டுள்ளனர். அடுத்து வந்து பாருங்க, ரோசட்டா கல்லில் காணப்பட்டது போல மும்மொழிகள் பயன்படுத்தப்படவில்லை. ரோசாட்டா கல்லில் பயன் காணப்பட்டது போல மும்மொழிகள் பயன்படுத்தப்படவில்லை. எழுத்துக்கள் வந்து வலப்பக்கத்திலிருந்து இடப்பக்கமாக எழுதப்பட்டுள்ளது. சரிங்களா? சிந்துவெளி நாகரிகம் குறித்து விரிவான ஆய்வுகள் செய்துள்ள அறிஞரான ஐராவதம் மகாதேவன் ஹரப்பா மொழியின் மூல வேர்கள் தென்னிந்திய திராவிட மொழிகளை ஒத்திருப்பதை நாம் காணலாம். இருபத்தி ரெண்டு வந்து பாருங்கள், பொறுத்துக சிந்து சமவெளி நகரங்கள் மற்றும் அகழ்வாராய்ச்சியாளர்கள். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அதிகமாக பொறுத்துக வந்து கேட்டுட்ருக்காங்க. சான்ஹிதரோ சான்ஹிதரோ வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்கன்னா மசீம் தார். குள்ளி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆர்எல் ஸ்டீன். ராஹி ஹார்கி. சரிங்களா? ராஹி ஹார்கிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அமரேந்திரநாத். இது வந்து தோலவிரா இல்லை, டோலாவிரா. சரிங்களா? டோலாவிரா. அதை வந்து கொஷின்ஸில் வந்து இந்த மாதிரியும் கேட்பாங்க. தோலாவிரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க ப்ரீவியஸில் கொஷின்ஸில். அதை மென்ஷன் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் அதே மாதிரி போட்டிருக்கோம். சரிங்களா? அதாவது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி மாற்றி கொடுப்பாங்க. சரிங்களா? தோலாவிரா அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நம்ம அதை வந்து தேடிட்டு இருப்போம். சரிங்களா? ஸோ அதோட மீனிங் என்னென்னா டோரா விழா. சரிங்களா? டோரா விரா. சரிங்களா? ஸோ இதை யார் அகழ்வாராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜேபி ஜோசி. சரிங்களா? ஜேபி ஜோசி. ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ எந்த மாதிரி கேட்டாலும் சேம் தான். சரிங்களா? தோலா விரானாலும் சரி தான், டோரா விரா அப்படின்னாலும் சரி தான். அடுத்த பொறுத்துக்கு வந்து பாருங்கள், இருபத்தி மூணு சிந்து சமவெளி நகரங்களும் அகழ்வாராய்ச்சியாளர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ வந்து கொஷினில் வந்து நிறையா மிஸ்டேக் பண்ணி தான் கே கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து பேர் வந்து நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் நம்ம டீட்டெயிலாக ஃபஸ்ட்லேயே வந்து எல்லா நேமும் நம்ம கரெக்டாக சொல்லிட்டோம். சரிங்களா? இதெல்லாம் வந்து ப்ரீவியஸில் கேட்ட கொஷின்ஸு இந்த மாதிரி தான் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது காமிக்கிறதுக்காக தான் வந்து நாங்கள் அதே மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சான்ஹிதரோ அப்படி வந்து பார்த்துட்டிங்கன்னா யார் பண்ணாங்க அப்படின்னா என்ஜி மசீம்தார் அவர்கள். லோத்தலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்ஆர் ராவ். பனவாளி. சரிங்களா? பனவாளிக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பிஷ்ட். மிட்டாத்தல் மிட்டாத்தலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரஜ் பான் அவர்கள். சரிங்களா? அடுத்த பொறுத்துக்கு வந்து பாருங்கள், மொஹஞ்சதரோ. மொஹஞ்சதரோன்னு என்ன மீனிங்? பெருங்குளியல். சரிங்களா? பெருங்குளியல். ஹரப்பா வந்து பார்த்தீங்கன்னா டிஆர் சஹானி. திரிமுகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவன். வெண்கலக்கோள்னா அளவை முறை. சரிங்களா?
மொகஞ்சதாரோ அப்படின்னா பெருங்குளியல், ஹரப்பா அப்படின்னா டி ஆர் சஹானி, திரிமுகம் அப்படின்னா சிவன், வெண்கலக்கோல் அப்படின்னா அளவை முறை. அடுத்து இருபத்தஞ்சு வந்து பாருங்கள். சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் கண்டெடுக்கப்பட்டது. அவைகள் டேஷால் தயாரிக்கப்பட்டவை. சரிங்களா? சிந்து சமவெளி நாகரிகத்தில் வந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட முத்திரைகள் வந்து கண்டெடுத்தாங்க. ஸோ அது அதெல்லாம் வந்து எதால் ஆனது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மண்ணால் செய்யப்பட்டது. சரிங்களா? மண்ணால் செய்யப்பட்டது. இருபத்தி ஆறு வந்து பாருங்கள். ஹரப்பாவில் உள்ள கருவிகள் எதனால் செய்யப்பட்டது அப்படின்னா வெண்கலம் மற்றும் வெள்ளி. ஹரப்பாவில் உள்ள கருவிகள் எதனால் செய்யப்பட்டது? வெண்கலம் மற்றும் வெள்ளியில். சரிங்களா? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து பாருங்கள். உலோகங்களும் கருவிகளும் ஆயுதங்களும் இதெல்லாம் வந்து லெவன்த்து புக்கில் இருக்குது. சரிங்களா? சோசியல் புக்கில். ஹரப்பா நாகரிகம் வெண் வெண்கல கால நாகரிகமாகும். அம்மக்கள் செம்பு வெண்கல கருவிகள் செய்ய அறிந்தவர்கள். சரிங்களா? ஸோ அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அது மூலயமா ஆயுதங்கள் கருவிகள் எல்லாமே சேர்ந்து செஞ்சுருக்காங்க வெண்கலத்து மூலயமா. இருபத்தி ஏழு, ஹரப்பன் மக்களால் பயிரிடப்படாத பயிர் எது? ஹரப்பன் மக்களால் பயிரிடப்படாத பயிர் வந்து எதுன்னா கரும்பு. இருபத்தி எட்டு, இந்த மாதிரி கூற்று காரணம் கூட கேட்கலாம். ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசபட்டோமியாவுக்கு ஏற்றுமதி செய்தனர். ஹரப்பா மக்கள் முதன் முதலில் பருத்தி பயிரிட்டனர். சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் வந்து தவறு, ஸோ செகண்ட் மட்டும்தான் சரி. சரிங்களா? ஹரப்பா மக்கள் பருத்தியை மெசபட்டோமியாவுக்கு ஏற்றுமதி செய்தனங்கிறது தவறு. ஹரப்பா மக்கள் முதன் முதலில் பருத்தியை பயிரிட்டனர். ஸோ இது வந்து சரி. சரிங்களா? இருபத்தி ஒன்பது, பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். எது வந்து தவறு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? பொருந்தாததை தேர்ந்தெடுக்கவும். சிந்து சமவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரை அறிந்திருக்கவில்லை. சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். பொதுவாக பட்டு ஆடைகளே சிந்து சமவெளி கலாச்சாரத்தில் பயன்பாட்டில் இருந்தன. ஸோ தவறு. சிந்து சமவெளி ஆ சிந்து சமவெளியில் ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்தனர். ஸோ இதுவும் வந்து சரிதான். சரிங்களா? பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரையை அறிந்திருக்கவில்லை. சிந்து சமவெளி மக்கள் ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினர். சிந்து சமவெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிந்திருந்தனர். சரிங்களா? ஸோ இந்த சீல வந்து என்ன மிஸ்டேக் அப்படின்னு வந்து பார்த்தலாம். பொதுவாக பட்டு ஆடைகளே சிந்து சமவெளி கலாச்சாரத்தில் பயன்பாட்டில் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பட்டு மட்டுமல்ல பருத்தியும் சேர்ந்ததா. சரிங்களா? அப்போ அந்த இடத்துல வந்து என்ன வந்திருக்கணும்னா பொதுவாக பட்டு மற்றும் பருத்தி ஆடைகளே சிந்து சமவெளி கலாச்சாரத்தில் பயன்பாட்டில் இருந்தனர் வந்திருந்ததுன்னா சரிதான். ஆனால் இங்கே வந்து பட்டு ஆடைகள் மட்டும் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அது வந்து தவறு. முப்பதாவது வந்து பாருங்கள், சிந்து சமவெளி நாகரிகத்தை பற்றிய கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து பாருங்கள், வலுவான மத்திய அரசு. ஸோ சரிதான். ஒவ்வொரு தெருவிலும் தெருவிளக்குகள் இருந்தது. அடுத்து வந்து பாருங்கள், தெருக்களில் குப்பை தொட்டி அமைந்திருந்தது. பணக்காரர் மற்றும் ஏழைகளுக்கான குடியிருப்புகள் காணப்பட்டன. ஸோ எல்லாமே சரிதான். சரிங்களா? ஸோ அப்போ என்னென்ன இருந்தது அப்படின்னு வந்து பாருங்கள். சிந்து சமவெளி நா நாகரிகத்தை பற்றிய கூற்றுகள் சரியானது தான் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே சரிதான். அப்போ ஆன்சர் வந்து அனைத்தும் சரிதான். சரிங்களா? வலுவான மத்திய அரசு இருந்தது. ஒவ்வொரு தெருவிலும் வந்து தெருவிளக்குகள் அமைந்திருந்தன. தெருக்களில் வந்து குப்பை தொட்டி அமைந்திருந்தது. பணக்காரர் மற்றும் ஏழைகளுக்கான குடியிருப்புகள் காணப்பட்டனர்.
அடுத்த கூற்றுகள் வந்து பாருங்கள். இது வந்து தவறுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சிந்துவெளி மக்கள் மரம் மற்றும் விலங்குகளை வந்து கடவுளாக வழிபட்டனர். சரிங்களா? ஸோ இது சரிதான். சிந்துவெளி மக்கள் வந்து மரம் மற்றும் விலங்குகளை வந்து கடவுளாக வழிபட்டனர். சிந்துவெளி மக்களின் முக்கிய கடவுள் வந்து கிருஷ்ணர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தவறு. ஸோ யாருன்னா சிவன் தான். சரிங்களா? சிந்துவெளி மக்கள் நெருப்பு மற்றும் நீரை வந்து கடவுளாக வழிபட்டனர். இதுவும் கரெக்டு தான். சிந்துவெளி மக்களின் முக்கிய கடவுள் வந்து பெண் தெய்வங்கள் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுவும் சரிதான். சரிங்களா? அப்போ வந்து எது தவறு? செகண்ட் ஒன்று தான் தவறு. சிந்துவெளி மக்களோட முக்கிய கடவுள் யார் அப்படின்னா சிவன் தான். கிருஷ்ணர் கொடுத்துருக்காங்க, சிவன் தான். சரிங்களா? மற்ற எல்லாமே கரெக்டு தான். சிந்துவெளி மக்கள் வந்து மரம் மற்றும் விலங்குகளை வந்து கடவுளாக வழிபட்டனர். சிந்துவெளி மக்கள் நீர் மற்றும் நீரையும் வந்து கடவுளாக வழிபட்டார். சிந்துவெளி மக்களின் முக்கிய கடவுள் வந்து பெண் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முப்பத்தி ரெண்டு வந்து பாருங்கள். இதுவும் வந்து பொறுத்துக தான். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கண்டுபிடிப்புகளை வந்து அதோட காலத்தோடு பொறுத்துக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம் பொறுத்துக கூற்றுக தான். சிந்து சமவெளி நகரத்தை பொறுத்த வரைக்கும் வந்து லெவன்த் புக்கில் இருக்கிற கூற்றுகள் அப்படியே, அதாவது வந்து பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸ் அப்படியே கூற்றுகளை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எதையும் வந்து மிஸ் பண்ணாமல் கீழே நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக கொடுத்துருக்கோம்ல, ஸோ அதெல்லாமே கூற்றுல வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் வந்து பாருங்கள், இரும்பின் கண்டுபிடிப்பு வந்து ஆரியர்கள் காலத்தில், வெண்கலத்தை வந்து இப்போ தானே பார்த்தோம் சிந்து சமவெளி பண்பாடு, விவசாய துவக்கம் வந்து புதிய கற்காலம், தீயின் கண்டுபிடிப்பு இடைக்காலம். சரிங்களா? இரும்பின் கண்டுபிடிப்பு ஆரியர்கள், வெண்கலத்தின் கண்டுபிடிப்பு சிந்து சமவெளி பண்பாடு, விவசாயத்தின் துவக்கம் புதிய கற்காலம், தீயின் கண்டுபிடிப்பு இடைக்காலம். ஸோ ஆப்ஷன் ஏ தான் சரி. அடுத்து வந்து பாருங்கள் முப்பத்தி மூணு, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் ஹரப்பா தொல்பொருள் சிதிலமடைய காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் வந்து ஹரப்பா தொல்பொருள் வந்து சிதிலமடைய காரணம் என்ன அப்படின்னா ரயில் பாதையை அமைக்க இங்குள்ள கற்கள் பயன்படுத்தப்பட்டன. சரிங்க, இங்குள்ள கற்கள் வந்து பயன்படுத்தப்பட்டன சொல்லியிருக்காங்க. ரயில் பாதையை அமைக்க வந்து இங்குள்ள கற்கள் வந்து பயன்படுத்தப்பட்டன. ஸோ அதனால தான் வந்து பண்ணால் சிதிலமடைந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. முப்பத்தி நாலு வந்து பாருங்கள், உங்களுக்கான கொஷின், சிந்துவெளி நாகரிகத்தின் முடிவிற்கு எது காரணமாக அமைந்தது? சிந்துவெளி நாகர நாகரிகத்தின் முடிவுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எது வந்து காரணமாக அமைந்தது? வானியல் மாற்றமா, நிலநடுக்கமா, வெள்ளமா, படையெடுப்பா? ஸோ எது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு கேள்வி வந்து பார்த்துருக்கோம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாயிண்ட்ஸ் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் வந்து நம்ம தனியாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கவர் ஆயிடுச்சு. லெவன்த்து புக்லேருந்து தான் கொஷின்ஸ் அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வந்து லெவன்த் புக்கில் பாயிண்ட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்கிறத வந்து நம்ம டீட்டெயிலாக ஒவ்வொரு கேள்வி கடையிலையும் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ இது ஒன்றே போதும் உங்களுக்கு வந்து சிலபஸ் வைஸ் ரிவைஸ் பண்ணும்போது நீங்கள் இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க, மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில்.